ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நல்ல வார்த்தையை கூறி இந்த நாளிலும் அடியேனுக்கு தேவன் தந்த நல்ல தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். பாவியும் நீசனுமான என்னையும் ஆண்டவர் தெரிந்து கொண்டு இந்த நாளில் மூன்றாவது வார்த்தையாக தேவன் எனக்கு தந்திருக்கிறார். நாம் ஏற்கனவே பார்த்தோம், ரெண்டு வார்த்தைகளை சொல்லி அன்புனா என்ன, ரட்சிப்புனா என்னன்னு சொல்லி நம்ம கேட்டோம். இந்த மூன்றாவது வார்த்தை தன்னுடைய தாயை பராமரிக்கக்கூடிய ஒரு பொறுப்பை சீசனிடத்திலும் ஒரு அன்பான மகனை தன் தாயினிடத்திலும் ஒப்பு கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு உலகத்தில் எத்தனையோ பேர் அந்த அன்பு இல்லாத நிலைமை தான் நம்ம பார்க்குறோம். உண்மையாலுமே இது இந்த உலகத்தில் இன்னைக்கு கிறிஸ்தவங்கள் கிறிஸ்தவர்கள் நம்ம சொல்லிக்கிறோம், ஆனால் விசுவாசின்னு சொல்லிக்கிறோம், எல்லாம் கிறிஸ்து சர்ச்சுக்கு போகிறேன்னு சொல்லிக்கிறோம், பைபிள் படிக்கிறேன்னு சொல்கிறோம். ஆனாலும் அந்த உண்மையான தேவனுடைய அன்பு நமக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய பேர்த்துக்கு இல்லைன்னு தான் என்னுடைய கருத்து. ஏன்னா சில சமயங்கள் சூழ்நிலைகளை நம்ம கிறிஸ்தவர்களை பார்க்கும்போது அவங்க நடந்துக்கிற ஒரு விதம் அந்த அன்பு இல்லாத தன்மையை தான் காட்டுது. ஒரு குடும்பத்துக்குள்ளேயே பார்த்தோம்னா அந்த அன்பு இருக்கிறது இல்லை. அப்போ உலக குடும்பத்துக்குள்ளேயே அன்பு இல்லை அப்படிங்கிற போது கண்டிப்பாக அவங்க வீட்டுக்குள்ளே அந்த அன்பு இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமான ஒரு சூழ்நிலை. அதனால தான் ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதல்ல ஏ அந்த கோரமான சிலுவையில் தொங்கின நிலைமையிலும் கூட தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார்களே, தன்னுடைய அன்பு இன்னதென்று விளங்கி கொள்ளாத இந்த உலகத்திற்காக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து மரிக்கும் தருவாயிலையும் தன்னை பெற்ற அன்னையை தாயை மறந்து விடாதபடிக்கு அது அன்பான சீசனிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். அப்போ அன்புங்கிறது வந்து பிரதானம். நம்ம நீதிமொழிகள் வாசிக்கிறோம், அன்பு விசுவாசம் நம்பிக்கை மூன்றை அன்பே பிரதானம்னு சொல்லி பார்க்குறோம். அன்பு இல்லாத இடத்துல ஒன்றுமே இல்லைங்க. அன்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. சாதாரண ஒரு ஒரு ஐந்தறிவு ஜீவன் கூட அன்புன்னா என்னன்னு தன்னுடைய அதனுடைய காக்கைக்கு தனக்கு சொன்னு சொல்லி விட்டுறல, காக்கா கருப்பாக இருந்தாலும் அது அன்பு காட்டுது. ஓ குருவி, காக்கா, நாய், நரி, கோழி, குஞ்சு எல்லாமே அன் அன்புடையதாக இருக்குது. ஆனால் மனுஷன் மட்டும்தான் நேரத்துக்கு நேரம் அன்பு மாறி போனவன். இந்த பச்சோந்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிலைமை. அன்பு மாறி போனால் ஆளுக்கு ஆள் நேரத்துக்கு நேரம் சூழ்நிலைக்கு ஏற்ற போல அன்பு மாறி இன்னைக்கு அன்பு இல்லாத ஒரு நிலைமைக்குள்ளே வந்து நிற்கிறோம். ஆனாலும் தேவனாய கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த அன்பு என்ன, அந்த சிலுவையில் தொங்கின அந்த நேரத்தில் தன்னுடைய தாயின் மறவாதபடிக்கு அந்த அன்பான சீசனை தன் சீசனிடத்தில் ஒப்பு கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். யோவான் பத்தொன்பது இருபத்தாறு இருபத்தி ஏழு
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
ஏற்றுக்கொண்டார். இப்போ யாராவது ஒரு ஒருத்தரை காட்டி இவங்க தான் உங்கள் அம்மா அப்படின்னா நம்ம ஏற்றுக்குவோமா?
ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
ஏன்
ஆ, தெரியுங்க.
ஏன்
அவங்க அம்மா
ஏற்றுக்குவோமா? ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா அந்த அவருடைய சுபாவம் நமக்குள்ள இல்லை. அவருடைய சுபாவம் நமக்குள்ள இல்லை. இல்லைன்னா பரவாயில்ல, சரி நம்ம போகிறோம், ஒரு வயதானவங்களை பார்க்குறோம், ஒரு பெரியவங்களை பார்க்குறோம், ஒரு இயலாத நிலை சூழ்நிலை இருக்கிறவங்களை பார்க்குறோம், அவங்கள பார்த்து நம்ம ஒரு அலட்சியத்தோடு நம்ம பார்க்குறோம், இல்லை அவங்கக்கிட்ட நடந்துக்கிறோம். வழியில சில சமயம் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி அந்த அதாவது இந்த வேதத்தை கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி நானும் அப்படித்தான் இருந்தேன். இந்த வேதம் எனக்கு கற்றுத்தந்த பாடங்கள் கொஞ்சம் ரெண்டு மணி நிறையா. நான் அந்த வேதத்தை கையில் எடுத்ததுக்கப்புறம் தான் தாயினுடைய அன்புனா என்ன, சகோதரனா என்ன, ரட்சிப்புன்னா என்ன, பாவ மன்னிப்புன்னா என்ன, ஏன் மற்றவங்களுக்காக செபிக்கணும், திறம்பட நிற்கணும் ஏன் அப்படிங்கிறத வந்து இந்த வேதத்தை கையில் எடுத்த பிறகுதான் நானே கற்றுக்கிட்டேன். அப்படின்னா ஆண்டவர் தேவகுமாரனாக இருந்தும் அவர் வந்து நமக்காக ஜீவனை கொடுக்கணுங்கிறது ஒன்றும் அவசியம் இல்லை. படைச்சார், மனுஷனை படைச்சா உலகத்துக்கு கொடுத்தா நீங்கள் எப்படியோ வாழ்ந்துட்டு போங்கடான்னு விட்டுருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அப்படி விடலை. ஏன் நம்ம மேலே வைத்த அந்த அன்பு, அளப்பரிய அன்பு, அந்த அவர் அன்பு அது அது கணக்கிடவே முடியாது. அப்படியே அகல நீளம் உயரம் இவ்வளோதான் இருக்குமா, இவ்வளோ இருக்குமா, இவ்வளோ இருக்குமா, இவ்வளோ இருக்குமா, அப்படியெல்லாம் கணக்கிடவே முடியாது. அவ்வளோ அன்பு. அன்பு கூர்ந்ததுனால தன்னை தானே சிலுவையில் ஒப்பு கொடுத்து அந்த கல்வனை ரட்சித்தார். அந்த கோரமான சிலுவையில் அறைந்த அந்த பாவிகள் நம்மளும் நம்மளும் கூட சேர்ந்து அவர் சிலுவையில் அறைஞ்சிருக்கோம். நம்மளை பாவியாக இருக்கையில நம்மளை ரட்சித்தார். அந்த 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 தாயின் அன்பு என்ன, அவருடைய அன்பு என்னங்கிறத வெளிப்படுத்தும் விதமாக தன்னுடைய தாயை வந்து அன்பான சீசனுக்கு ஒப்பு கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்குறோம். ஏன் ஒப்பு கொடுத்தார்? ஏன் இயேசு கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள் எல்லாம் இருந்தாங்களே, அவங்ககிட்ட ஒப்பு கொடுத்துருக்கலாமே, ஏன் அந்த சீசன்கிட்ட ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை அவருடைய அவர் கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள் பற்றி இங்கே அன்பு இல்லை இருக்குன்னாலும் சொல்லப்படல. ஆனாலும் அந்த யோவான் என்கிற அந்த அந்த சீசன்கிட்ட வந்து ரொம்ப அன்பா, அந்த சீசன் வந்து இவர்கிட்ட ரொம்ப அன்பா இருந்ததுனால தான் அந்த தாயை வந்து அன்பு எங்க இருக்கோ அங்கே எல்லாமே நடக்குங்க. இது உண்மையான யதார்த்தம் அதுதான். அது ஒரு வேளை நம்மளை ஒருத்தர்கிட்ட அன்பாக இருந்தாங்க, ஏமாத்துனாங்கன்னு திரும்ப நம்ம அவங்கக்கிட்ட அன்பாக இருக்கிறோம்னு சொன்னால் உலகத்தின் காரியங்களை, உலகத்தில் உள்ள காரியங்களை குறித்து பார்க்கும்போது இவன் ஏமாளி கோமாளி ஏமாந்துட்டானே, இவன் ஒன்றுக்கு உதவாதான் தண்டம் என்ன வேணாலும் சொல்லட்டுங்க. அன்புன்ற ஒரு இது இருந்து இன்னைக்கு இல்லை என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயம் அந்த ஆத்துமா ரட்சிக்கப்படும். அதுதான் என்னுடைய சத்தியம். அது சாரி சொல்ல நான் கற்றுக்கொண்ட பாடம். அப்போது அந்த அன்பை குறித்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு. அன்பாக இருந்தனால தன்னுடைய தாய் தனக்காக பட்ட பாடுகள் எல்லாவற்றையும் குறித்து பார்க்கும்போது, ஏன்னா அவங்க மரியாள் வந்து யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்டத்தில் தே தேவதூதன் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்களுடைய வயிற்றுல ஒரு குமாரன் பிறப்பா, அவருக்கு இயேசுன்னு பேரிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற இன்றைக்கும் சரி அன்னைக்கும் சரி, ஒரு கன்னியின் வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கும் பேசுவாங்க, அன்னைக்கும் பேசியிருப்பாங்க. ஒருவேளை அன்னைக்கெல்லாம் கடுமையான தண்டனையாக கூட இருந்திருக்கலாம். ஆனாலும் மரியாள் தன்னை ஒப்பு கொடுத்தாளுங்க. அப்போ ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சு ஒப்பு கொடுத்தோம்னு சொன்னால் ஒரு நல்ல சூழ்நிலைக்கு உயர்த்தப்படுவோம் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு ஒரு சூழ்நிலையில் வந்து என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா ஒரு அக்கா இருந்தாங்க எங்கள் ஆஃபீஸுக்கு பக்கத்தில். அந்த அண்ணன் ரயில்வேல இருந்தாங்க. ரயில்வேல இருந்து கொஞ்சம் பால் வியாபாரம், ரயில்வேலேருந்து ரிட்டையர்ட் ஆகி பால் வியாபாரமெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பார். ஒரு நாள் காலையில் எழுந்திரிச்சி நாலு மணிக்கு போயிருக்காரு, யாரோ தட்டி தள்ளிட்டு போயிட்டாங்க, ஆள் இல்லை. வெட்டிங்கிட்டு போய் பார்க்கையில ஆள் ஸ்பாட்டில் அவுட்டு எடுத்துகிட்டு வந்து எல்லாமே பண்ணிட்டாங்க. அப்போ அந்த அக்காவுக்கு வந்து ஒரே ஒரு பையன், ஒரே பையன். அவங்களுக்கு திருமணமாச்சு. தமிழ்செல்வின்னு அந்த பொண்ணு பேர். அவங்க வந்த நாள்லேருந்து அவங்க மாமியார் மருமகளுக்கு ஒரு கான்ட்ராக்ட் தான். அவங்க வந்தது வந்த ஒரு ஒரு வாரமாக என்னமோ கூட வச்சுருந்தாங்க. அடுத்தது அடுத்த வாரத்துலேருந்து அவங்கள தனியாக வச்சுட்டு இந்த அக்கா மட்டும் இருந்தாங்க. சரி, அவங்க ஒரே பையன், அவங்க அவருக்கு ரெண்டு பையன், பாலமுருகன் சொல்லிட்டு அவருக்கு ரெண்டு பையன். அந்த ரெண்டு பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டு இப்படி நான் முன்னாடி கடை, அடுத்து இந்த அந்த அக்கா இருக்கிற ஒரு சின்ன வீடு, அதுக்கு அடுத்தது அவங்க அந்த பாத்திரமெல்லாம் வாடகைக்கு விடுவாங்க அந்த ஷெட்டு, அதுக்கடுத்தது இவங்க வீடு பின்னாடி கடைசியில் அவங்க வீடு. அப்போ அந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் பார்த்து சொல்லுவாங்களே எலியும் பூனைங்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இந்த வழியாக தான் வரணும். இந்த வழியாக வரும்போது கூட அந்த குழந்தைங்க வந்து அந்த பாட்டி அந்த பக்கம் பார்க்கறது கூட திரும்பக்கூடாது. பாட்டியை பார்க்கறதுக்கு அந்த குழந்தைங்க அந்த பக்கம் திரும்பினா நங்குன்னு ஒரு கொட்டு அந்த குழந்தைங்க மேலே விழும். அதுக்காக அந்த அக்கா அழுவாங்க, ஐயோ என்னை பார்க்கலினா பரவாயில்ல கூட பரவாயில்ல, அந்த குழந்தைங்க கொட்டு வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுவாங்க. அதனால ஸ்கூல் விட்டு வர்ற டைமில் அந்த அக்கா வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. ஏன்னா வெளியே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைங்க பாட்டி பார்க்கறதுக்கு திரும்புவாங்க, அந்த குழந்தைங்க வீணாக கொட்டு வாங்குவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கிற காலத்தில் தன்னுடைய தாயை பராமரிக்கிற பொறுப்பு தன்னுடைய சகோதரத்துக்கு கொண்டு கொடுத்து அன்பாக இருந்த தன்னுடைய சீசன் இடத்துல ஒப்பு கொடுத்தாருன்னு சொன்னால் அன்பு இல்லாத இடத்துல ஒன்றுமே இல்லை. அதனாலதான் ஒரு வள்ளுவரும் கூட சொல்றார், அன்புடம் என்ற ஒரு இது இருக்கணும், அன்புடையார் எல்லாம் உடையார் அன்பிலார் என்றும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு சொல்லி. அப்போ அன்பு இருக்கிற இடத்துல எல்லாமே இருக்குங்க, எல்லாமே இருக்கு, எல்லாம் சகிப்பு இருக்கும், பொறுமை இருக்கும், சாந்தமாக இருக்கும், விஷயம் இருக்கும், சகலமும் இருக்கும். அன்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான் இதனுடைய இது. அப்போ தன்னுடைய தாய் பட்ட பாடுகள், அப்போ திருமணமாகாத அந்த தாய் வந்து திரு அங்கே ஒவ்வொரு இடமா தூதுகள் பெத்லகேம்லேருந்து எகிப்துக்கு ஓடி தேவதூதன் எச்சரிக்கிறாங்க, எகிப்துக்கு ஓடி போகிறாங்க. ஏன்னா அதை கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு எகிப்துக்கு, எகிப்துலேருந்து திரும்ப பெத்லகேம், அப்புறம் நாசரேத், இப்படியே ஒரு கர்ப்பமான பெண்ணை வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறது. இன்றைக்கெல்லாம் காரு, பஸ்ஸு, லாரி எல்லாம் நிறைய வாகனம் இருக்குது. அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை, எல்லாம் முடிஞ்ச வரைக்கும்னா நடந்து போயிருக்கணும், நடக்கிற தூரமாக இருந்தால் நடந்து போயிருக்கணும், இல்லை அப்படின்னா கழுதையில் தான் பிரயாணம் பண்ணியிருக்கணும். அப்படி தான் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த பாடுகளையெல்லாம் ஆண்டவர் நினச்சிருக்காரு, ஐயோ தன்னோட தாய் வந்து எனக்காகத்தானே, எனக்காக இத்தனை பாடுகள் பட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் நினச்சதுனால தான் யார் அன்பாக இருக்காங்க பாருங்க. அந்த சீசன் தோன்ற அந்த சீசன் வந்து அன்பாக இருந்ததுனால அந்த சீசன் கிட்ட அவங்க அந்த சீசனை நோக்கி தான் சொல்கிறாங்க, அதுவோ உன் தாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த அந்த தாய் வந்து என்னதான் இருந்தாலும் தன்னை ஒப்படைக்கிறாங்க, தனக்கு மகன்ற ஒரு இது நிலைமை வேணுமே அப்படின்னா என்ன, அவங்களுக்கு மகன் மகளெல்லாம் இருக்காங்க, இருந்தாலும் அந்த அன்பாக இருந்த சீசன் இடத்துல தன்னை ஒப்பு கொடுக்குறாங்க, அதோ உன் மகன் சொல்லி ஒப்பு கொடுக்குறாங்க. அப்போ அவங்க வந்து தன்னிடமாக ஏற்றுக்கொண்ட ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அன்பினால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். ஏற்றுக்கொள்ள அந்த இடத்துல அவங்களுடைய அவருடைய பொறுப்பு கடமை நிறைவேற்றினவராக சிலுவையிலையும் தன்னை பெற்ற தாயும் அன்பாக இருந்த சீசனையும் மறவாதபடி. அதனால தான் சொல்கிறோம், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் கால். அன்பிற்கு வந்து அந்த என்ன நீங்கள் இது பண்ணாலும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள்னு சொல்லி சொல்கிறோம். அன்பிற்கு அப்போ அந்த அன்பு இருக்கிற இடத்துல எல்லாமே இருக்குன்னு சொல்லி இந்த நாளிலும் ஆ ஆண்டவர் நம்மக்கிட்ட அன்பற்ற ஒரு விஷயம் அடிக்கடி யோசிப்பேன். தேவகுமாரன் அவர் நம்ம நம்ம பண்ண பாவம் சாபம் எல்லாத்தையும் நம்மளை விட்டுருக்கலாமே, அவருடைய அன்பு எவ்வளோ பெரியதுன்னு சொல்லி நான் ஒவ்வொரு நாளும் நினைச்சு தியானித்து இன்றைய இந்த நாளில் இருந்தாவது தன்னுடைய பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் அன்பாய் கவனிக்கணும்னு சொல்லி சொல்லி முடிச்சு ஆண்டவர் தந்த இந்த நல்ல தருணத்திற்காய் சபைக்கும் சபை விசுவாசிகளுக்கும் பாஸ்டருக்கும் ஆண்டவருக்கும் நன்றி சொல்லி என்னுடைய செய்தியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.